கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 21வது வசனம். John chapter 2 verse 21. அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். அதாவது ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த ஆலயத்தை இடிச்சு போடுங்க, 3 நாள்ல நான் அதை எழுப்பி கட்டுவேன். அப்ப யூதர்கள் 46 வருஷம் கட்டின கட்டடத்தை நீ எப்படி 3 நாள்ல கட்ட முடியும்? அவங்க மாம்ச பிரகாரமா சிந்திக்கிறாங்க. இப்ப யோவான், அப்போஸ்தலனாகிய யோவான், இவர் கடிதம் எழுதுனது, இந்த யோவான் சுவிசேஷ நூல் எழுதுனது எப்ப? எல்லா ஆண்டவராகிய இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு அப்புறம் எழுதுறாரு. அப்ப எழுதும் போது அவர் என்ன எழுதுறாரு? சொன்ன சம்பவங்களை எழுதிட்டு இப்ப அவர் நினைவு கூறுகிறார். அன்னைக்கு சொன்னாரு, யூதர்கள் இப்படி பேசினாங்க, ஆனா அவர் சொன்னது எதை குறிச்சு சொன்னாரு? தம்முடைய சரீரத்தை குறிச்சு சொல்றாரு. இந்த தம்முடைய சரீரத்தை குறித்து சொல்றாருங்கிறத நம்ம நிறைய வசனங்கள்ல பார்க்க முடியும். இது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து நீங்க புதிய ஏற்பாட்டு பகுதியில வரும்போது 1 கொரிந்தியர் 3:16 சொன்னது போல நம்மளுடைய சரீரமே அவருடைய ஆலயமாய் இருக்கிறது. அதே போல 1 கொரிந்தியர் 6:19 பார்க்கும்போது நம்மளுடைய சரீரமே அவருடைய ஆலயமாய் இருக்கிறது என்று. அதே போல எபிரேயர் 8வது அதிகாரம் 2வது வசனம், அடுத்து கொலோசியர் 2:9 சொல்லும்போது அவருடைய கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது அவருடைய சரீரமே எப்படி தேவனுடைய பிரசன்னம் இருக்கக்கூடியதாய் இருந்தது என்பதை குறித்து சொல்லக்கூடிய காரியங்களை நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த வசனங்கள்லாம் என்ன சொல்லுது? அதாவது தேவனுடைய சரீரம், அதாவது முன்னாடி தேவனுடைய பிரசன்னம் ஒரு தேவ ஆலயத்தில் இருந்தது, தேவனுடைய வார்த்தை அங்கு போதிக்கப்பட்டது. இப்போ அது இரண்டுமே கிறிஸ்துவுல வந்து விட்டது என்று சொல்லுகிறது வேத வசனம். அந்த கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்கிறார். நல்லா புரியுங்க, தயவு செஞ்சு இதை ஒரு தாட் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லகுவாக இருக்கும். பழைய உடன்படிக்கையில தேவாலயத்துல தேவனுடைய பிரசன்னமும் தேவனுடைய வார்த்தையும் இருந்தது. அந்த தேவனுடைய பிரசன்னமும் தேவனுடைய வார்த்தையும் தேவனுடைய மகிமையும் நிறைவாய் பரிபூரணமாய் கொலோசியர் 2:9 சொல்றது போல எல்லா கர்த்தத்துவங்களும் பரிபூரணமாய் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தது. அந்த கிறிஸ்து சரீரமாகி நமக்குள்ள வாசம் பண்ணினாரு. அந்த கிறிஸ்து தான் தேவனுடைய பிரசன்னத்தையும் தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வார்த்தையுமா இருந்தாரு. அவர் மரித்து உயிர்த்தெழுந்தாரு. இன்றைக்கு அவரு என்னவா இருக்கிறாரு? உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்கிறதுனால 1 கொரிந்தியர் 3:16, 1 கொரிந்தியர் 6:19 சொன்னது போல இன்றைக்கு நீங்களும் நானும் அந்த தேவாலயமா மாறிட்டோம்.
எப்படி? ஏன்னா அவர் சொன்னது தம்முடைய சரீரத்தை சொன்னாரு. இன்றைக்கு அந்த சரீரம் யாரு? நீங்களும் நானும் தாங்க. அப்ப அந்த வார்த்தையை நம்ம எப்படி அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்னா, உங்களையும் என்னையும் பார்க்கிறவங்க தேவனுடைய பிரசன்னத்தையும் தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வார்த்தையும் தேவனையும் காண்பவர்களாய் இருக்க வேண்டும். அதாவது இப்ப முன்னாடி ஆலயத்துக்கு போனோம். இன்றைக்கு ஆண்டவரை பார்ப்பதற்கும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்வதற்கும் மற்றவர்கள் எங்கேயும் போக தேவையில்லை. உங்க சரீரத்துல நீங்க தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அதான் 1 கொரிந்தியர் 6:20 சொல்லுது, நீங்கள் கிரயத்துக் கொள்ளப்பட்டீர்கள், நீங்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, ஆகையால் நீங்கள் உங்கள் சரீரங்களிலும் ஆவியிலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். தேவனுடைய மகிமை எப்படி இருக்கணும்? நம்மளை பார்க்கிறவங்க, நம்ம சரீரத்துல வர்றவங்க தேவனுடைய மகிமையை உணரக்கூடியதாய், தேவனுடைய பிரசன்னத்தை உணரக்கூடியதாய், தேவனை உணரக்கூடியதாய். ஏன்னா நீங்க தான் இப்ப அந்த தேவனுடைய ஆலயம். உங்க பக்கத்துல இருக்கிறவங்க தேவனை அறியாதவர்களா இருந்தாலும் தேவனை அறிந்தவர்களா இருந்தாலும் தேவனை உங்களில் பார்க்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அதனால நீங்களும் நானும் தேவனுடைய மகிமையை காட்டுகிறவர்களாய் வாழக்கூடிய ஒரு அழைப்பிற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப புரிஞ்சுதா? நீங்க தேவனுடைய ஆலயம். ஏன்னா அவர் சரீரத்தை பத்தி தான் சொன்னாரு. இன்னைக்கு உங்க சரீரத்தை பத்தி சொல்றேன் நானு. நீங்க தான் அந்த ஆலயம். எனக்கு அன்பானவர்களே, உங்களை காண்பவர்கள் கிறிஸ்துவை காண வேண்டும். உங்களை காண்பவர்கள் தேவனுடைய மகிமையை காண வேண்டும். உங்களை காண்பவர்கள் தேவ பிரசன்னத்தை உணர வேண்டும். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் தேவனை பிரதிபலிக்கிறவர்களாய், தேவ பிரசன்னத்தை சுமந்து செல்லுகிறவர்களாய், தேவனுடைய மகிமையை மற்றவர்கள் காணக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் வேண்டுகிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் தங்கள் சரீரங்களிலும் ஆவியிலும் ஆத்மாவிலும் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் வாழ வளர எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.